அதை சார்ந்த கட்சிகளுடனும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா போச்சு இதை யோசிச்சு பாருங்க இப்படி ஒரு கட்சியை துவங்கி கூட்டத்தை கூட்டி இன்னும் எலெக்ஷனுக்கு எத்தனை வருஷம் இருக்கோ இல்ல எத்தனை மாசம் இருக்கோ நம்ம யாருக்குமே தெரியாது இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூழக்கும் போடு போடணும் போச்சு அப்படி ஏன் போகல அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள் இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடு எந்திரிக்க முடியாம தலைவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்

மாநிலங்களவையில் திமுக ஆதரவோடு நுழைவார் என திமுக வெளியிட்டுள்ள அதிகாரபூர்வ அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ராஜ்யசபா சீட்டு ரொம்ப சுலபமா கிடைப்பதற்கு ஒரு சிஆர்டி ஸ்கிரீன் வாங்கிக்கோங்க பழைய டிவி எதாவது கிடைக்காதான்னு பாத்துக்கோங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் டிவி இருக்கும் அதுக்கான ரிமோட் ஒர்க் ஆகுதோ இல்லையோ அதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டாம் தூரமா நிறைய பேர் பேசுற மாதிரியான ஆடியோவை பிளே பண்ணுங்க கையில ஒரு டார்ச் லைட் ஏதாவது வச்சுக்கோங்க டகார்னி தூக்கி கோபப்பட்டு அந்த டிவியை தூக்கி எரியணும் அப்படி எரிஞ்ச ஒரு டிவியில இருக்கக்கூடிய கண்ணாடிகள் உடைகிற மாதிரி மறுபடி நீங்க கொஞ்சம் கோபமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வார்த்தைகள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றத அடங்காப்பா அடங்காப்பியா தேவை இல்லை சந்திரன் ஒரு மாதத்திலிருந்தா அவ எங்கே தேவை திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம் கடந்த தேர்தலில் கமலஹாசன் அவர்கள் எந்த சீட்டும் வாங்காம திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணார் ரொம்ப எளிமையாக சொன்னால் திமுகவுக்காக விளக்கு பிடிச்சார் ஏன்னா அவருடைய சின்ன வந்து விளக்கு அவருக்கு கேண்டிடேட் எதுவும் இல்லாத அவருக்கு எது வேட்பாளர்களால் திமுக வேட்பாளர்களுக்கு விளக்கு பிடிக்கிற பார்த்தா விளக்கு பிடிச்ச கமலஹாசனுக்கு எம்பி பார்த்தீங்கன்னா நாகரிக நோட்ட பாயிண்ட் குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி குடும்ப ஆட்சியை ஒழிப்பெண் அந்த குடும்பத்து அப்படியே வெயிட் பண்ணுங்க பண்பாடு இது எலக்ஷன் வாக்குறுதி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன் முடிவு முடிவுட்டீங்களா யாருக்கு ஓட்டுப்பட போறீங்க குடும்ப அரசியல் நாட்டையே குழிந்து தேர்தலில் ஓட்டியிடுவதாக இல்லை என் கட்சியும் எப்படித்தான் ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும் இது பதவிக்கான விஷயமே அல்ல

சொல்லிட்டா போச்சு போட்டேரா பிட்ட இந்த இனிமேல் வெறுவாய மெல்லாத பப்ளிகா போட்டு மெல்லு வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்பா கொஞ்சம் அசந்த அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா எதிர்வரக்கூடிய தேர்தல்கள் திமுக ஒரு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு எதிர்வரக்கூடிய வரக்கூடிய திமுக ஒரு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு அப்புறம் என்ன

நேர்மையாக இருக்க முடியும் அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும் ரொம்ப பயங்கரமான நொடிகளில் அந்த கதவு திறக்கும்

கட்சி ஆரம்பித்த போது வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என புரியாமல் அடுக்கு வசனம் பேசிய கமல்ஹாசனுக்கு சில்லறையை சிதறவிட்டு பக்கம் பக்கமாக ரைட் அப் எழுதியவர்கள் ஏராளம்

அது நம்மளை ஏமாத்திட்டு அதுல டிவியெல்லாம் தூக்கி உடைச்சா ஏன் ரிமோட் தூக்கி ஒரே ஏறி உடச்சால எதுக்கு உடச்ச விளக்கு முடிக்குது அவ்வளவு நேரம் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது இந்த வீடியோ பரதேறendal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏடாமோட கரெக்டா हिरendal. கமண்டல் போடுவோம். அப்புறம் பர காமலே போட்டு அந்த பரタ சின்ன சாமி. ஹே இஸ் யு ரெடி டார். நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணிடுங்க. செக்ஷன்ல ஒரு விடுங்க பாப்போம். இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துற குறஞ்சாவப் போயிர்வீங்க. சரி பாசகரப்ப ஒரே ஒரு குத்தை குத்திட்டு போவோம். போடாங்க. মা <laughs> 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 <laughs>